ஒவ்வொரு நாளும் Life With Nature Suba ஆரோக்கியமான ஊட்டச்சத்து நிறைந்த மனநிலை சார்ந்த பொதுவான கருத்துக்கள். யாரையும் குறிப்பிட்டு எப்பவுமே சொல்ல மாட்டேன். சுபா சொல்கிற உணவுகள் உங்களுக்கு அலர்ஜிஸை ஏற்படுத்தும்னா அதை தொட்டுறாதீங்க, எட்டி பார்த்துறாதீங்க. மண்டை மேலே கொண்ட ஹேர் ஸ்டைலே வாங்க, வேறு எந்த ஹேர் ஸ்டைலும் வேண்டாம். இது புகழ்ச்சியா இல்லை அப்படியே புகழ்கிற மாதிரி காமெடி பண்ணுறதா? பட் எனிவே இந்த ஒரு ஹேர் ஸ்டைலுக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் அப்படின்னும் பொழுது சந்தோஷம். எப்படி இருந்தாலும் மகிழ்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்தோட நம்ம வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். லைவ் அப்பப்போ ஃப்ரீ டைமில் வருவோம். அண்டு எப்போ வருவேன்னு எனக்கே தெரியாது, சர்ப்ரைஸாக தான் வருவேன். ஸோ டைமிங் கேட்குறீங்க, எப்போ எனக்கு கம்ஃபர்டபுள் டைமிங் இருக்கோ நான் அதுக்கேற்ற மாதிரி தான் வருவேன். அண்ட் கேட்குற கேள்விக்கு ஆரோக்கியமான முறையில் தான் நான் உங்களோட பதில் பகிர்ந்துட்டுருக்கேன். அதில் ஒரு கொஸ்டின், ஒரு கொஸ்டின் இல்லை, ஒரு கொஸ்டினை பல முறை கேட்டால் அந்த ஒரு கொஸ்டின், பெண்களுக்கு இன்பம் தரக்கூடிய இடங்கள் என்ன, எதெல்லாம் பிடிக்கும், எப்படி இருந்தால் பிடிக்கும், பெண்களுக்கும் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்ட்டு நிறைய கேள்விகள் ஒரு ஒருத்தர் தான் திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருந்த ஒரு கேள்வி, லைவ்ல கேட்ட கேள்வி. ஆக்சுவலி சி பெண்கள் அப்படின்றத விட காமனாக எடுத்துக்கோங்க. இப்போ பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, சந்தோஷன்றது ஒவ்வொருத்தவங்களுக்கும் மாற்றம் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் உடல்நிலையும் மனநிலையும் மாறும், ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. இப்போ இவங்க இந்த நேரத்தில் சிரிக்கிறாங்க, இந்த காமெடிக்கு இவங்க கெக்க பெக்கன்னு சிரிக்கிறாங்கன்னா ஆப்போசிட்ல இருக்கிறவங்க, கூட இருக்கக்கூடியவங்க, குடும்பத்தார்கள் சிரிக்க மாட்டாங்க. அது அவங்களுக்கு காமெடியா இருக்கும். உதாரணத்துக்கு புரியுதா? இப்படி ஒருத்தருக்கு சிரிப்பு வருதுன்னா மற்றவரும் சிரிக்கணும் அப்படின்னு கிடையாது. அது அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஸோ இப்படிதான் மாற்றம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். சி இதுல ரொம்ப ஹைலைட் என்ன அப்படின்னா, ஹாப்பின்ற ஒரு புரிதல் கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷம். பையனை பொறுத்த வரைக்கும் சில பேருக்கு அந்த உணர்வு உணர்ச்சிகள் பார்க்கும் பொழுதே அல்லது தொடும் பொழுதே அந்த உணர்வுகள் வந்து கிளைமேக்ஸ்ல கொடுத்துரும். இது பசங்களை பொறுத்த வரைக்கும் நார்மல். சில பேருக்கு எப்பவுமே ஏர்லி மார்னிங் அந்த ஒரு ஹாப்பி வைப் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால பயம் வேண்டாம், அது நார்மல். நீங்க ஹெல்த்தியா இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். அதனால ஒரு குழப்பம் வேண்டவே வேண்டாம். இது பசங்களை பொறுத்த வரைக்கும். பெண்களுக்கும் அது அவரவர் கணவன் மனைவி தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். எங்க தொட்டா ஏங்குறாங்க, சினுங்குறாங்க, சிலுமிஷம் கொடுக்குறாங்க, சேட்டை பண்றாங்க, அந்த ஒரு புரிதல்ல இன்னும் இன்னும் வேணும்னு கேட்குறாங்க. அந்த இடங்கள் உச்சி முதல் பாதம் வரை, பாதத்திலிருந்து உச்சி முதல் எப்படி வேணாலும் எங்கே தொடும் பொழுது அவங்க அந்த ஒரு ஹாப்பி ஃபீல் பண்றாங்கன்றது நீங்க அந்த இடத்துல ஒரு வர்ணிப்பு கொடுக்கணும். பார்த்துக்கிட்டே வரணும் ஒரு கவிதை நடையில. பொதுவா புரிதலுக்கு இப்படி மானே தேனே போடுறேன், புரிஞ்சுக்கோங்க. ஓகே, சோஷியல் மீடியால இப்படிதான் பகிர்ந்துக்க முடியும். அப்போ அந்த வர்ணிப்பு அப்படின்ற ஒரு விஷயம் வரும் பொழுது ஒன்று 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 ஒன்றுன்னு வரும் பொழுது எங்கே அவங்க விருப்பத்தை கொடுக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அது most important. Got it? And சில இடங்கள்ல இதை பண்ணாதீங்க, இதை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதை அடுத்த வாட்டி பண்ணவே கூடாது. அது ரொம்ப இரிட்டேட்டிங்கான ஒரு விஷயம். இது ஒரு ஹாப்பியை வந்து சொதப்பக்கூடிய ஒரு விஷயமாக கூட இருக்கும். இது பொண்ணுக்கும் பொருந்தும், பையனுக்கும் பொருந்தும். இப்போ சில பேருக்கு வந்து இப்போ பையன் வந்து கீழே இருந்து பொண்ணு மேலிருந்து பண்ணக்கூடியது நார்மலான ஒரு நிலை, எல்லாருக்கும் பிடித்த ஒரு நிலையாக இருந்தாலும் சில பேருக்கு கம்ஃபர்டபுள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்காது. ஸோ கணவன் மனைவி ஹாப்பின்றது கம்ஃபர்டபுள். இப்போ பையனுக்கும் கம்ஃபர்டபுள் இருக்கணும், பொண்ணுக்கும் கம்ஃபர்டபுள் இருக்கணும், விருப்பம் இருக்கணும், கணவன் மனைவியாக மட்டும்தான் இருக்கணும், கணவன் மனைவி அல்லாது இருக்கவே கூடாது. ஸோ கணவன் மனைவி மட்டும்தான் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே பொருந்தும். சந்தோஷம், இந்த கணவன் மனைவி ஹாப்பிக்கிடையே அந்த ஒரு புரிதல் எங்கேயோ ஒரு இடத்துல மிஸ்டேக் ஆகும் பொழுது, இப்போ ஒரு பெண் வந்து கேட்குறா எனக்கு இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்ட்டு, எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிரும். டக்குன்னு இங்கிருந்து போகக்கூடிய அந்த சிக்னல் வந்து டவுன் ஆயிரும். ஸோ இந்த மனசும் ஹார்மோனும் எப்பவுமே ஹாப்பியாக வச்சுக்கிட்டே இருக்கணும். எங்கேயோ ஒரு இடத்துல குறையும் பொழுது அந்த இடத்துல வந்து இன்ட்ரெஸ்ட் டக்குன்னு அந்த மைண்ட் மூடு மாறிடுச்சு, வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இங்கிருந்து போகக்கூடிய அந்த ஒரு மனநிலை வந்து மாற்றம் கொடுத்துரும். இதுதான் மென்டல் ஹெல்த் பிரச்சனைகள் அப்படின்றது. ஸோ இந்த மென்டல் ஹெல்த்தை நம்ம கரெக்டாக வந்து இப்போ கேட்குறாங்களா, ஓகே பண்ணலாம் அப்படின்னு தோணும் பொழுது அது டக்குன்னு பண்ணிடணும். அப்புறம் அப்புறம் அப்புறம்னு எது ஸ்கிப் பண்ணணும் அப்படின்னா, பசங்க இந்த கை குலுக்கிறத தான் ஸ்கிப் பண்ணணும். தோன்ற மாதிரி இருக்கு, கை குலுக்கணும் மாதிரி இருக்கு அப்படின்னா அது அப்புறம், அதுதான் அப்புறம் அப்புறம்னு நீங்க வந்து ஸ்கிப் பண்ணணும். பட் கணவன் மனைவி, ஒரு பெண் ஆசையா வந்து இதை பண்ணுங்க, இதை செய்யுங்க, இப்படி இருந்தா எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த நேரத்துல தோணுது அப்படின்னும் பொழுது அப்புறம்னு சொல்லக்கூடாது, அது உடனே பண்ணணும் கணவன் மனைவி. ஓகேயா? ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் மெல்ல மெல்ல சூடு ஏறி அந்த சூடு வந்து கொடுத்ததுக்கு அப்புறமும் அதுக்கு ரொம்ப நேரம் கழித்து தான் தணியும் என்பதை புரிஞ்சுக்கோங்க. ஓகேயா? ஸோ எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ணாதீங்க, முன் விளையாட்டுகளோடு பண்ணுங்க, ஒரு இன்பமா கொடுங்க, சுத்தமா கொடுங்க, கொடுக்கறத ஆரோக்கியமா கொடுங்க. நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் ரிட்டர்ன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ஒரு புரிதலோடு கணவன் மனைவியை இப்போ நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சிருக்கும். சுத்தமா முன், அதாவது முன் விளையாட்டுகள்ல ஸ்டார்ட் பண்றீங்க, சுத்தமா கொடுக்குறீங்க, அண்டு முடிச்சதுக்கு அப்புறமும் சுத்தமா இருக்கணுன்ற புரிதல் மஸ்ட் இருக்கணும். அது ஆணுக்கும் இருக்கணும், பெண்ணுக்கும் இருக்கணும். அதே மாதிரி ஏன் முன் விளையாட்டுகளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனா, இப்போ பையனை பொறுத்த வரைக்கும் ஃபாஸ்ட்டாக வருது, குயிக்காக வருது அப்படின்ற பட்சத்தில் அந்த பெண்ணுக்கு இன்பத்தை உணர வைக்கிறதுக்கு நீங்கள் முன் விளையாட்டுகளோடு ஸ்டார்ட் பண்ணும் பொழுது அந்த நேரம், நீண்ட நேரம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கடந்து போகும். அப்போது நீங்கள் ஸ்டெப் ஸ்டெப்பாக போகும் பொழுது, தலையிலிருந்து கால் வரைக்கும் போகும் பொழுது அந்த நேரம் அங்கேயே கடந்துரும். அப்போ ரொம்ப நேரம் ஆயிரும். அப்போ பையனுக்கு வரும் பொழுது அந்த இடத்துல கிளைமேக்ஸ். இப்படி தான் புரிதலோடு போகணும். ஏன்னா அவரவர் உடல்நிலையும் அவரவர் மனநிலையும் தெரியும்ல. எனக்கு இப்போ டக்குன்னு வந்துடும், எனக்கு வந்து குயிக்காக வந்துடும். சி என்னைக்கோ ஒரு நாள் குயிக்காக கொடுத்தீங்கன்னா ஓகே தான். டெய்லியும் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்குள்ளே கொடுத்துட்டீங்கன்னா அந்த இன்பத்தை உணரவே முடியாது அந்த பெண்ணுக்கு. ஸோ அந்த ஒரு உச்சத்தை தொடவே முடியாது, அவள் அதை உணர்றாளானே தெரியாது. ஸோ எப்போவுமே கணவனும் மனைவியும் கட்டில் அப்படின்ற ஒரு இன்பமான நிலைக்கு வரும் பொழுது சந்தோஷத்தை ரசிக்கணும். அங்கே என்னத்துக்கு அவங்க அந்த சினுங்கல்கள் நார்மலை விட கொஞ்சம் அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, எதை கொஞ்சம் அதிகமாக விரும்புகிறாங்க, இது எல்லாமே மனநிலை. இந்த மனநிலை ஹாப்பியாக இருந்ததுன்னா சீரியஸாகவே எந்த ஒரு பிரச்சனை, உடல்நிலையும் மனநிலையும் பிரச்சனையே இல்லாமல் ஸ்மூத்தாக போயிட்டே இருக்கும். இது ரெண்டுத்துல எங்கேயோ ஒரு இடத்துல பிரச்சனை ஆகும் பொழுது பையனுக்கும் சரி பொண்ணுக்கும் சரி ஏதோ ஒரு இடத்துல ஒரு மனக்கசப்புன்னு வரும் பொழுது பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நான் கேட்குறப்ப பண்ண மாட்டேங்கிற, நான் கேட்குறப்ப நீ எதுவுமே செய்ய மாட்டேங்கிற, உன் இஷ்டத்துக்கு தான் நீ பண்ணிட்டு இருக்க, எனக்கு விருப்பம் இல்லை, இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஒரு மரக்கட்டையை போல. ஒன்று பையன் சும்மா இருக்கணும், இல்லைன்னா பொண்ணு சும்மா இருக்கணும். ஸோ இப்படி மாறி மாறி இருந்தால் கல்யாணம் இன்பம் மலராது. Now clear? So நீங்கள் கேட்ட கேள்விக்கு அப்படியே ஒரு பொதுவான புரிதலில் சொல்லியிருக்கேன். இதை விட மறைத்து மறைத்து சொல்லுவது மிகவும் கடினமான ஒரு விஷயம். ஸோ புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஹாப்பியாக ஹாப்பியாக பாருங்கள். சொல்கிற விஷயங்கள் எல்லாமே வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பாருங்கள். சந்தோஷம் மட்டும்தான், சந்தோஷத்திற்கு மட்டும்தான் நான் பகிர்ந்துட்டுருக்கேன். தப்பான தவறான எண்ணத்தில் நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்றால் நான் பொறுப்பே அல்ல என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். Got it? So அடுத்தடுத்த நிறைய விஷயங்கள் உங்களோட இந்த மாதிரி மனநிலை சார்ந்த கேள்விகளுக்கும் பதில் பகிர்ந்துக்கிறேன். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு லைனுக்கு பொண்ணுக்கு என்னதான் பிடிக்கும் அப்படின்னா, அவங்களுக்கு என்னெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது எதெல்லாம் ரொம்ப ரசிக்கிறாங்களோ, ரொம்ப ஆர்வம் கொடுக்குறாங்களோ, ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்களோ அதெல்லாம் நீங்கள் திரும்ப திரும்ப பண்ணணும். கண்ணை மூடிக்கொண்டா தெரியாது, கண்ணை திறந்து பார்த்தா தான் தெரியுன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ now clear. அடுத்தடுத்த நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிறேன். மனப்புரிதல் முக்கியம். என் வீடியோஸ் பார்க்குறதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Take care.